கிளிப்பை கொஞ்சம் ஃபுல் ஸ்கிரீன்ல போட்டு விடும், மக்கள் கேட்கட்டும்.
எவன் அம்பேத்கரையும் பெரியாரையும் ஏத்துக்கலையோ அவனை நம்பாத. அது எவ்வளவு பெரிய அரசியல் கட்சியா இருந்தாலும் அம்பேத்கரை பத்தியும் பெரியாரையும் எவன் நம்பலையோ அவன் இந்திய மண்ணுக்கு சொந்தமில்லாதவன், அவனால் உனக்கு ஒரு ஆபத்து உண்டு என்பதை தெரிந்து கொள். எவன் அம்பேத்கர் வழியில் நடக்கிறேன், பெரியார் வழியில் நடக்கிறேன் என்று நடந்து காட்டுகிறானோ, அந்த கொள்கைகளை ஒத்துக்கொள்கிறானோ அவனை நம்பு. அம்பேத்கர் பெரியார் இல்லாத எந்த அரசியல் இயக்கத்தை நம்பாத. இதை இளைஞர்களே இன்று நான் கணித்து சொல்லுகிறேன். நாளை நான் உயிரோடு இருப்பனோ செத்து போவனோ என்னை எவனாவது அடிச்சு சொல்றானோ அதை பத்தி கவலை இல்லை.
புரியுதுங்களா? இப்ப பழனி பாபா என்ன சொல்லியிருக்காருன்னு, இப்ப பழனி பாபா அன்னைக்கே சொல்லியிருக்காப்புல, இந்த மாதிரி யாராவது வருவாங்க, பைத்தியக்காரன் மாதிரி உளறிட்டு வருவாங்க, கையை காலை ஆட்டுவாங்க, ஆக்ரோஷமா பேசுறது மாதிரி நடிப்பாங்க, இஸ்லாமியர்களுக்கு நான் தான் பாதுகாவலன் மாதிரி பேசுவாங்க, அதனால இந்த மாதிரி பைத்தியக்காரங்களை நம்பாதீங்க, அவன் உங்களுக்கு தலைவன் கிடையாதுன்னு அன்னைக்கே ஆண் அடிச்சது மாதிரி அரைஞ்சு வச்சுட்டு போயிட்டாப்ல. இப்ப அதான் பழனி பாபா சொல்றாப்ல, Islam is not religion, it's revolution அப்படின்னு அவர் சொல்றாரு. அது என்ன அர்த்தம்னாக்கா,